பெற்ற தாயையும் பிறந்த பொன்னாட்டையும் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிற தமிழையும் அவையத்து முந்தி இருக்க செய்த தந்தை திரு தமிழ்வாணன் அவர்களையும் இந்த அவையினரையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். விழா தலைமை ஏற்றிருக்கிற ஐயா VKT Balan அவர்களே, இந்த விழாவினுடைய நாயகி பஜிலா ஆசாத் அவர்களே, இந்த நூலை வெளியிட்டு பெருமைப்படுத்தி இருக்கிற அன்பு தம்பி பாண்டே அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற அனைத்து பெருமக்களே, அன்போடு உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆர்வமான வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கம். இந்த வேகாத வெயில்லையும் இந்த கூட்டமே எங்களுக்கு பெருசாக தோணுது. ஆர்வமான மக்களுக்கு நன்றி. பஜிலா ஆசாத் எங்கள் வீட்டு பொண்ணு. 1992 ஷார்ஜா தமிழ் சங்கத்தில் என்னை அழைத்த பொழுது தாவூத் பாட்ஷா அவர்களுடைய வீட்டில் நான் தங்கியிருந்தேன். அப்போ ரெண்டு இளம் முஸ்லீம் பெண்கள் என்னை சந்திக்க பிரியப்படுவதாக கேள்விப்பட்டு எனக்கே கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுச்சு. பெரும்பாலும் முஸ்லீம் பெண்கள் ஒரு கட்டுப்பாடான சமூகத்திலிருந்து வருகிறவர்கள். அவர்கள் பொதுவாழ் மனிதரை சந்திக்க எல்லாம் வரமாட்டாங்க. அப்படியே வருவதென்றாலும் பெற்றோர் அனுமதி தரமாட்டாங்க. அதை தாண்டி ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்க. அதில் ஒரு பொண்ணு இந்த பஜிலா ஆசாத். 1992, ஓரளவு நீங்கள் கணக்கு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வயசை. இப்போ இந்த பிள்ளைய நாங்கள் ஒரு ஸ்வீகாரம் எடுத்து நிலவு ததும்பும் நீரோடை என்று 2004 பஜிலா ஆசாத்துடைய முதல் நூலை நாங்கள் வெளியிட்டோம். அந்த பிள்ளை என்னை வந்து பார்த்ததுலேருந்து அது என்னுடைய ரசிகை என்பது உங்களுக்கு நான் சொல்லலாம், வாசகி என்பதை சொல்லாமல் சொல்லலாம். நான் இப்பொழுது பஜிலாவுடைய வாசகனாக நான் ஆகிவிட்டேன். அவ்வளவு நல்ல என்னம்மா விஸ்வரூபம் எடுத்திருக்கு இந்த பிள்ளை. அதாவது இந்த நான் பெரும்பாலும் வாழும் முன்னேற்ற சிந்தனைகளை நான் ரொம்ப படிப்பதில்லை, மற்றவருடைய கருத்துக்களை நான் படிப்பதில்லை. காரணம், எனக்கு நான் ஒரு சிற்றோடையாக ஓடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு எதிராக ஒரு நதி பாய்வதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இந்த நூலை படிக்க நேர்ந்த போது என்ன அருமையாக அந்த பிள்ளை எழுதியிருக்கு என்று நான் ரொம்ப வியந்தேன். நான் கடலளவு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன், எனக்கு கையளவு நேரம்தான் தந்திருக்கிறார்கள். அதாவது அந்த காலத்தில் சஃபயர் தேட்டரில் VKMC blue டைமண்டுன்னு ஒரு திரையரங்கம், அதில் தொடர்ச்சியாக படம் ஓடிக்கினே இருக்கும். அது பாடு எப்போ பார்த்தாலும் படம் ஓடிக்கினே, 24 மணி நேரம் படம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி 1 மணிக்கு இப்போ இங்கே ஆரம்பித்த 12 மணிக்கு ஆரம்பித்த விழா அது இப்போ ஓடுது. டாக்டர் பார்சாவுடைய நூல் வெளியிட்டாங்க. அப்புறம் இப்போ கண்ணதாசன் அவர்களுடைய காவிரி மைந்தனுடைய நூலை வெளியிட்டாங்க. இப்போ வரிசைக்கு இப்போ இருக்குது. இப்போ இது இந்த 2:15 இதை நாங்கள் முடிக்கணும். இதுக்கு அடுத்து ஒரு நூல் வருது. அதுக்கு பிறகு மாலை 6 மணிக்கு. அதாவது இதெல்லாம் நாங்கள்லாம் என்ன அருமையான உலகத்தில் இருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக இவ்வளவு நூல்கள் வெளியிட, அதை தொடர் பார்வையாளர்கள் அமர்ந்து கேட்க, எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் அப்படி ஒரு குதூகலம், இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று. இப்பெல்லாம் கடந்த பொருட்காட்சியிலே கூட 6 மணிக்கு தான் கூட்டம் ஆரம்பம், மிஞ்சி போனால் 2 மணிக்கு ஆரம்பம். ஆனால் காலையிலேருந்து தொடர்ந்து இரவு வரைக்கும் நடக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ நான் புத்தக கண்காட்சியில் நானும் ஒரு பதிப்பாளனாக இங்கெல்லாம் என்ன விற்கிது அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற போது, இப்போ சமையல் நூல்கள்லாம் முன்ன மாதிரி விற்கிறது இல்லையா, ஜோதிட நூல்கள்லாம் முன்ன மாதிரி விற்கிறது இல்லையா, ஏன்னா இணையதளத்திலே கிடைக்குதான். ஆனால் என்ன நூல்கள் இப்போ அதிகமாக விற்கிறது என்று நான் கணக்கெடுத்து பார்த்தால் வாழ்வு முன்னேற்ற சிந்தனைகள் தான் அதிகமாக விற்கின்றன என்கிற உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். என்னன்னா இந்த காலத்தில் இருக்கவங்க இந்த நூலை படிப்பதன் மூலமாக எனக்கு என்ன பயன், நான் இதை கொண்டு நான் என்ன வளரலாம் என்கிற எண்ணத்தோடு படிக்கிறார்கள், என்ற தேடலோடு படிக்கிறார்கள் என்பதே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த 24 கேரட் வாழ்க்கை என்பது எனக்கு முதல்ல பக்குன்னு ஆச்சு. 24 கேரட்டை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, அலமாரியில தான் வச்சுக்கலாம், அது எதுக்குமே பயன்படாது, கொஞ்சம் அதில் செம்பு கலந்தா தானே அதை வந்து நகையாக பண்ணலாம் அல்லது ஏதாவது பொருளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா 24 கட்டுரைகளை உள்ளே அடக்கிய புத்தகம் என்பதனாலே இந்த 24 24 கேரட்டு என்கிற புதிய பொருளிலே மெய்யப்பன் அவர்கள் தந்திருக்கிறார்கள். மெய்யப்பன் வந்து இன்றைக்கு தான் பிறந்திருக்கிற ஒரு குழந்தை பதிப்பகம். 48 ஆரம்பித்தது மணிமேகலை பதிப்பகம். மூத்த பதிப்பகமாகிய நான் மெய்யப்பன் அவர்களை, மெய்யப்பன் கொஞ்சம் உங்களை அடையாளப்படுத்திங்க, அவர் தான் அந்த இளைஞர் தான் அந்த பதிப்பகத்தினுடைய உரிமையாளர். இன்றைக்கு 3 நூல்களை வெளியிடுகிறார். அவரை நம்ம எவ்வளோ பாராட்டினாலும் தகும். அதாவது எங்கள் வீட்டு பிள்ளைய அவர் வந்து இப்போ ஸ்வீகாரம் பண்ணிக்கிட்டார். நாங்கள் என்னுடைய 9 நூல்கள் இந்த பிள்ளை இது வரைக்கும் எழுதியிருக்கு. 8 நூல்கள் பெரும்பகுதி நாங்கள் வெளியிட்டது தான். 9வது நூலில் அவர் வாங்கியிருக்கார். இதில் ஒன்றும் பங்கு போட்டுக்கிட்டதாக இல்லை. அதாவது எங்கள் வீட்டு பிள்ளைய இன்னொருத்தர் அங்கீகரிக்கும் போது தான் அது எங்களுக்கு சந்தோஷம். நாங்களே வெளியிட்டே இருந்தால் அது பெருமை இல்லை. எனவே அந்த வகையில் மெய்யப்பன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த நூலிலே நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருக்கிறார்கள் சகோதரி பஜிலா ஆசாத் அவர்கள். அதாவது விழிப்புணர்ச்சி, அதாவது முதலாவது அந்த ஒரு விழிப்புணர்ச்சிங்கிற கட்டிலையில் எப்பொழுதும் ஒரு மனிதன் ஒரு தேடலிலேயே இருக்க வேண்டும், எதை ஒன்றோடே நம்ம நிறைவடைந்து விடக்கூடாது என்கிற செய்தியை மிக அழகாக சொல்லி அந்த ஒவ்வொரு இதுலேயும் ஒரு சம்பவம், ஒரு கதை. ஒரு பத்திரிகையாளராக நான் சொல்லுகிறேன், எப்பொழுதுமே ஒருத்தரை போய் பேட்டி கண்டு வந்தால் சும்மா கேள்வி விட கேள்வி விடன்னு வராதிங்க, ஒரு சம்பவம் 4 சம்பவம் அதில் கேட்டுட்டு வாங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அதனால் இதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறது நம்ம தங்கைக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு, ரொம்ப அழகாக அதை எழுதியிருக்காங்க. அப்புறம் ஒரு வெற்றி அடைஞ்ச பிறகு ஆகான்னு ஒரு திருப்தி அடைஞ்சிடாதீங்க, இது முடிவல்ல, இது ஆரம்பம் என்று ஒரு செய்தியை சொல்கிறார். எந்த ஒரு வெற்றியை அடைந்த பிறகும் திருப்தி அடைஞ்சிடாதீங்க அப்படின்னு வெற்றி என்ற கட்டுரைகளை சொல்லுகிறார்கள். அப்புறம் சந்தர்ப்பங்கள்ங்கிற கட்டுரைகளை வந்து, அதாவது ஒரு வாய்ப்புகளை நம்ம தேடி போகணுமே தவிர அது வாய்ப்பு வந்து தானாக கதவை தட்டும் என்று எதிர்பார்த்து அமர்ந்திருக்காதீர்கள் என்று சொல்லும். இதையே கவிப்பேரரசு வைரமுத்து ரொம்ப அழகாக சொல்லுவார். வெளிச்சம் நம்மளை நோக்கி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, எங்கே வெளிச்சம் இருக்குதோ அங்கே நீங்கள் போயிருங்க என்று அவர் சொல்லுவார். அதைத்தான் பஜிலா ஆசாத் இந்த செய்தியை அழகாக சொல்லியிருக்கிறார்னு சொல்கிறார். அதே போல் இந்த சந்தர்ப்பங்களை பற்றி சொல்கிற பொழுது இந்த ஹாரிசன் ஃபோர்ட் என்று ஒரு அருமையான நடிகரை பற்றி அவங்க ரொம்ப நல்லா அந்த சொன்ன சம்பவம் அதில் குறிப்பிடுறாங்க. அந்த சம்பவம் எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில் வேகம் தரக்கூடிய, நடிக்கிற ஆசையோடு அந்த ஹாரிசன் ஃபோர்ட் வந்து ஒரு ஹாலிவுட்டுக்கு போகிறார். ஆனால் அவர் நடிப்பை தவிர நடிப்பெல்லாம் விட்டுறியா, அவர் என்னையா அவனை கைத்தொழில்னு உனக்கு என்னையா தெரியும்னு, தச்சு வேலை தெரியும்னு சொல்லியிருக்காரு. தச்சு வேலை முதல்ல பாருங்க, வாய்ப்பெல்லாம் கொடுக்கல, தச்சு வேலை கொடுக்குறாங்க. அதை ஆர்வமாக ஏற்று அதை நடிக்க அதை செய்கிறாரு. அப்போ ஏதோ ஒரு கணத்தில் ஏதோ ஒரு நாயகனை தேடுற போது இவன் தான் சரியா அந்த கேம்பஸுக்குள்ள அந்த பார்வைக்குள்ளே இருக்கார். உடனே அவர் கூப்பிட்டு அந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிட்றாரு. அதுதான் ஏர்ஃபோர்ஸ் ஒன் என்கிற ஒரு கதை. ரொம்ப நல்லா, அதாவது எத்தனை பேருக்கு ஹாரிசன் ஃபோர்ட்டை தெரியும், ஏர்ஃபோர்ஸ் ஒன் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியாது. மாபெரும் வெற்றியை அடைந்த ஒரு மாபெரும் படம் அது. அந்த படத்தை கிளின்டன், அந்த காலத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்த கிளின்டன் பார்த்துட்டு என்ன நடிப்பு, என்ன அருமையான ஆஹாஹான்னு ஆஹா ஓ. பிரசிடென்ட் எல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட படங்களெல்லாம் கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. அது அவ்வளோ பாராட்டியிருக்கார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு சிறிய வாய்ப்பிலே உள்ளே நுழைந்து அதை பெரிய வாய்ப்பாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை நழுவ விடாதே என்கிற அருமையான தத்துவத்தை சகோதரி பஜிலா அவர்கள் நமக்கு சொல்லுகிறார். இப்படி நிறைய செய்திகள். மௌனம் பேசுகிறது என்பது, மௌனம் பேசும் என்ற ஒரு கட்டுரையில் நிறைய நேரங்களில் பேசாமல் அமைதியாக இருந்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லதுன்னு. எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம். எனக்கு வயசாச்சு, நான் 66 முடிஞ்சு 67 காலடி வைக்கிறேன். என் மனைவி அவன் ஒரு கிழவன், நான் ஒரு கிழவன். என்ன பிரச்சனை எங்களுக்குள்ளேன்னா, நல்ல ரொம்ப நாங்கள் எடுத்துக்காட்டான தம்பதி. அண்மை காலமாக எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சும்மா சண்டை வருது. என்னென்னா, கீழே நான் செல்ஃபோனை வச்சுட்டு வந்துடுவேன், மேலே கொண்டாந்து தான்னு சொல்லுவேன். அவள் சொல்லுவாள், எனக்கு முதுகு பிடிச்சிக்கிச்சு, நான் வரல, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. இப்போ மேலே அவள் சாவியை வச்சுட்டு வந்துடுவா, மேலேருந்து எடுத்து கொண்டாந்து கீழே கொண்டாந்து கொடுங்கன்னா நமக்கு பழிவாங்க சந்தர்ப்பம் வந்துருச்சுல, விடுவோமா நம்ம? நான் சொன்னேன், அதெல்லாம் இல்லை, நீ மேலே வந்து எடுத்துக்கன்னு. இது பெரிய சண்டையாக வந்துருச்சு. இப்போ ஒரு புதுசாக நாங்கள் ஒரு ஒப்பந்தம் வந்திருக்கோம். இந்த மாதிரி உடன்படிக்கையை யாருமே வந்திருக்க மாட்டாங்க. நான் வந்து படிக்கட்டில் கீழே இறங்கி லேண்டிங் வரைக்கும் போக வேண்டியது. அவள் படிக்கட்டுலேருந்து மேலே வரைக்கும் அந்த லேண்டிங் வரைக்கும் சந்திக்கிறது, அங்கே பொருளை மாற்றிக்கிறது ஒரு புதிய ஒப்பந்தம் பண்ணோம். இது நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ புதிய சண்டை என்ன வந்துருச்சுன்னா, ஒரு நாள் சொன்னால், நீங்கள் இறங்கி வர்றது 9 படிக்கட்டு, நான் ஏறி வர்றது 11 படிக்கட்டுன்னா. அப்பா இப்படி இல்லாமல் கணக்கு பார்ப்பீங்கன்னு. அந்த நேரத்தில் நான் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது பஜிலாவோட கட்டுரை தான். மௌனமாக இருந்துட்டேன், பிரச்சனையே இல்லை. சண்டை வர்ற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலோ பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தாலோ மௌனமே சிறந்தது என்று ஒரு கட்டுரையில் சொல்கிறாங்க. அதே மாதிரி மன அகராதிங்கிற தயவுசெய்து இந்த நூலை வாங்குங்க தயவுசெய்து. இது வந்து நான் வியாபாரம் பேசலை, அதில் ஒரு மன அகராதின்னு ஒரு கட்டுரை இருக்குது. அந்த சஸ்பென்ஸை நான் உடைக்க மாட்டேன். இதை விட ஒரு இந்த நூல்லேயே ஒரு சிறந்த கட்டுரைன்னு நான் கருதுவேன் என்று சொன்னால் மன அகராதியை தான் கருதுவேன். அந்த மன அகராதியை படிங்க, அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் மண்டைக்குள்ள ஒரு பல்பு போட்ட மாதிரி ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அவ்வளவு அருமையான கட்டுரை. அதில் பல பிரச்சனைகளுக்கு அதில் அவர் ரொம்ப நல்ல தீர்வும் நம்பிக்கையும் சொல்லியிருக்கிறார். குறை நிறை என்று ஒரு கட்டுரை வருது. அதில் வந்து இந்த சாக்கடை அள்ளுகிறவர்கள் முதலில் கையை வந்து களங்கப்படுத்திக் கொள்கிறார்கள் அல்லவா, அதை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். சாரி, அபதூரங்கிறதுல அதை சொல்கிறாங்க. அப்புறம் கனவு நனவாக இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகிறாங்க. அதாவது எங்கள் வீட்டு பிள்ளை இவ்வளவு நல்லா எழுதியிருக்குதுங்கிறத பற்றி எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். எழுதுவது என்பது தவம், அது எல்லாருக்கும் வந்து விடாது. நான் சொல்லுகிறேன், யார் வேண்டுமானாலும் சிந்தனையாளராக இருக்கலாம், படைப்பாளராகும் போது தோல்வி அடைந்து விடுவார்கள். ஒரு நல்ல நகைச்சுவை சொல்கிறேன், புரிந்தால் சிரியுங்கள், இல்லைனால் வீட்டுக்கு போனால் தான் சிரிக்க வரும். வெளிநாட்டில் இருக்கிற கணவன் உள்ளூரில் இருக்கிற மனைவிக்கு கடிதம் எழுதுகிறான், அன்பே தயவு செய்து ஆண்களுடன் பழகாதே, பெண்களுடன் மட்டும் பழகு, நானும் இந்த நாட்டில் அவ்வாறே நடந்து கொள்கிறேன். இதை படித்ததும் அம்மா பயந்துட்டாங்க, ஐயோ பெண்களோட மட்டும் பழகிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை, அவங்க சொல்ல வந்தது வேறு, சொல்லப்பட்டது வேறு, சொல்ல வந்தது வேறு, புரிந்து கொள்ளப்பட்டது வேறு. அவன் சொல்ல வந்தான், உனக்கு நீ உண்மையாரு, எனக்கு நான் உண்மையாக இருக்கேன்னா அவன் சொல்ல வந்தான். ஆனால் அர்த்தம் இங்கே வேற ஆயிடுச்சு. எழுதுவதை சரியாக வாசகரிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது பெரிய ஆற்றல். அது பெரிய ஆற்றல். அந்த ஆற்றல் எல்லாருக்கும் வந்து விடாது. பஜிலாவுக்கு அது இருக்கிறது என்று சொல்லி ஆசைகளை கூறி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.